திருச்சிற்றம்பலம். ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் ஒரு சிந்தனை தலமாக மதுரையை சுற்றி உள்ள சிறப்பு வாய்ந்த பாடல் பெற்ற பஞ்சசபையில் ஒன்றான அறுபத்தி நாலு திருவிழா ஆலயங்கள் பல பல இருக்கிறது. அந்த வகையில் கவனிப்பாரற்று அறியப்படாத ஆலயங்களாக சென்று வருகிறோம். அந்த வகையில் தெரியாத ஆலயங்கள் மதுரை என்பது என்றாலே மீனாட்சி அம்மன் கோயில், அழகர் கோயில், வண்டியூர் தெப்பக்குளம் இப்படித்தான் நினைச்சிட்டு இருக்காங்க. சிறப்பு வாய்ந்த சிவாலயங்கள் எண்ணிலடங்கான ஆலயங்கள் இருக்கு. சித்தர்களுடைய ஆலயங்களும் சிறப்பு வாய்ந்த சிலா சிவாலயங்களும் சித்தர்களுடைய ஆலயங்களும் நிறைய இருக்கிறது. அந்த வகையில் இன்றைய தொடக்கமாக இந்த நாளிலிருந்து வரும் காலங்களில் ஒவ்வொரு ஆலயமாக சிந்திக்க உள்ளோம். அந்த வகையில் இன்று நாம் சிந்திக்க உள்ள ஆலயம் மிக மிக தொன்மையான பழமையான சிவாலயமான பிட்டுக்கு மண் சுமந்த ஆலயத்தை நோக்கி இன்று வந்துள்ளோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு இந்த பிட்டுக்கு மண் சுமந்த ஆலயத்துடைய தகவல், எம்பெருமான் சிவபெருமான் இந்த திருவிளையாடலை தொடங்கும் போது பூராட நட்சத்திரம் அன்னைக்கு தொடங்கி சைவ சமயத்தையும் மதுரையும் பதியுமே பாதுகாப்பதற்காகவே இந்த திருவிளையாடல் நடந்ததாக கூறப்படுகிறது. மற்றும் உழைப்பின் மேன்மையை சொல்வதற்காகவும் சொல்லப்படுகிறது. இறைவனே ஆனாலும் உழைத்துத்தான் உண்ண வேண்டும் என்ற நோக்கோடு இந்த அறுபத்தி நாலு திருவிழா நடைபெற்று வந்தது. எளியவள் வந்தியம்மை பாட்டியவும் தன் பிரதானமான சீடனான மணிவாசக பெருமானையுமே பெருமைப்படுத்துவதற்காக வெளி உலகத்துக்கு வருவதற்காக கொண்டு வருவதற்காகவும் இந்த நிகழ்வு நடைபெற்றதாக கூறப்படுகிறது. வைகை ஆற்றங்கரையிலே இந்த நிகழ்வு நடைபெற்றது. அன்ற அன்றைய காலத்தில் இந்த மதுரை மண்ணை ஆண்ட முதலமைச்சராகிய தென்னவன் மணிவாசக பெருமான் இறைவனுடைய முற்பிறவில இறைவனுடைய திருக்கருணையால் இப்பிறவியில் பிறந்து குதிரை வாங்குவதற்காக பாண்டிய மன்னரால் அனுப்பி வைக்கப்படும் போது அவருடைய சிந்தனையில் சிவபெருமானுடைய தோன்றி ஆவுடையார் கோயில், அதாவது திருப்பெருந்துறை அருகே அவர் கோயில் கட்டக்கூடிய அந்த பொன்னும் பொருளையுமே, குதிரை வாங்கக்கூடிய பொன்னும் பொருளையுமே கோயில் கட்டி பின்னாளில் அவர் வந்து கள்வன் என்ற பட்டம் சுமத்தப்பட்டு இறைவனிடம் வேண்டும் போது இறைவனே என்ன இப்படி உன்னை சிந்தித்ததுக்காக இவ்வளவு பெரிய தண்டனையான்னு கேட்கும்போது, இறைவனே நீ சென்று வா என்று நரியை புறா பரியாக மாற்றி குதிரையாக மாற்றி அவருடைய பின்னாலே அனுப்பி வைக்கும்போது அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தில் விடிகாலையிலே அது ஊழையிட ஆரம்பிச்சிருது. அப்போ ஏமாற்றப்பட்டதாக உணர்ந்து மன்னன் அவரை வைகை ஆற்றங்கரிலே சுடுமணலிலே மண்டியிட்டு இதெல்லாம் பண்ணும்போது அங்கு வெள்ளம் வந்து அதன் பிறகு நிகழ்வு தொடர்கிறது. இறைவனே அந்த எம்பெருமான் சிவபெருமானே அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு அந்த வந்தியம்மை பாட்டி அந்த நேரத்தில் வீட்டுக்கு ஒருவர் வைகை கரையை அடைக்கும் சூழல் ஏற்படும் போது எல்லோரும் அந்தந்த பகுதியில் இருக்கும்போது இந்த எளியவள் வந்தியம்மை பாட்டி பிட்டு வைக்கும் வந்தியம்மை பாட்டிக்கு சிவபெருமானே அடியாராக வந்து கூலி தொழிலாளியாக வந்து கூலியாளாக வந்து அந்த நிகழ்வை உலக மக்கள் அனைவரும் உழைப்பின் மேன்மையை புரிய வைப்பதற்காக நிகழ்வு நடைபெற்றதாக அறியப்படுகிறது. அந்த நிகழ்வில் எம்பெருமான் சிவபெருமான் புட்டை வாங்கி உண்டு படுத்துறங்கும் பாவனையை செய்யும்போது மன்னர் வந்து அந்த வீதி உலா வரும்போது எல்லா இடத்துலையும் அடைக்கப்பட்டிருக்கு, ஏன் இந்த இடத்துல அடைக்கப்படும் சொல்லும்போது இறைவன் உறங்கி கொண்டிருக்கும் பாவனையில் முதுகில் பிரம்பை வைத்து அடிக்கும்போது உலக மக்கள் அனைவருக்குமே அடிவிழுந்ததாக எண்ணப்பட்டது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தில் அடியார்கள் வந்திருந்து இந்த மாதிரி ஆலயத்தை பல உண்மைகளை நம்முடைய பழங்காலத்து உண்மைகளை தெரியணும்னு சொல்றதுக்காகவே இந்த பதிவு பதிவிடப்படுகிறது. இந்த ஆலயம் எங்கே இருக்கிறது அப்படின்னா ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து சிம்மக்கல் செல்லும் சாலையில் ஆரப்பாளையம் கிராஸ் ரோடு சந்திப்பு சாலையில் அதன் அருகே சிறப்புற அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு பிட்டிச்சொக்கனார் கோயில், அதாவது அருள்மிகு பிட்டிக்கு மண் சுமந்த இந்த ஆலயத்தை நோக்கி, சிவனா ஆலயத்தை நோக்கி வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம்.
அங்கயற்கண்ணி உடனே சொக்கநாத பெருமாளுடைய திருச்சன்னதியில் அனைவரும் வாருங்கள் வாருங்கள், இறைவனுடைய திருவருளை பெற அழைக்கிறோம். அந்த வகையில் இந்த முதல் தொடக்கமாக அனைவருக்கு அறியப்படுகிறது. அடுத்த முறை அடுத்த சிவாலயம் நோக்கி செல்வோம். அதுவரை இறைவனுடைய திருவருளால் சிவமே தவம் தவமே சவம் என்ற சிவனுடைய கோட்பாடை எங்களால் உருவாக்கி கொள்கிறோம். சிவமே தவம் தவமே சிவம். சொக்கநாதா சொக்கநாதா. திருச்சிற்றம்பலம். ஆலவாயர் பணிமன்றம் மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். சிவாய நமக.
மனமே தீப ஜோதி ஒளி தரும் தெய்வம் எந்த வரும். ஒளியில் வாழும் ஈசனை எண்ணி பேசு வரும் சுகம். ஒளியில் வாழும் ஈசனை எண்ணி பேசு வரும் சுகம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, அருணாச்சலாய, ஓம் நம சிவாய.
தேவாதி தேவா ஸ்ரீ அருணாச்சலா, உம் தேவாரம் பாடி வலம் செல்வோமே. தேவாதி தேவா ஸ்ரீ அருணாச்சலா, உம் தேவாரம் பாடி வலம் செய்வோமே.